காலா படத்தின் அதிகாரப்பூர்வ பட்ஜெட் வெளியீடு. ரஜினி நடித்து வரும் காலா படத்தின் அதிகாரப்பூர்வ பட்ஜெட் தொகை வெளியாகியுள்ளது. கபாலி படத்தை தொடர்ந்து ப. ரஞ்சித் இயக்கத்தில் ரஜினிகாந்த் நடித்து வரும் படம் காலா. ஈஸ்வரி ராவ், ஹூமா குரேஷி, சமுத்திரகனி, சுகன்யா, சாக்ஷி அகர்வால், அஞ்சலி பட்டேல் உட்பட பலர் இந்த படத்தில் நடித்து வருகின்றனர். dhanush தயாரிக்கும் இந்த படத்திற்கு சந்தோஷ் நாராயணன் இசையமைக்கிறார். மும்பையில் தொடங்கிய இந்த படத்தின் படப்பிடிப்பு தற்போது சென்னைக்கு அருகிலுள்ள EVP பொழுதுபோக்கு பூங்காவில் நடைபெற்று வருகிறது. இந்த படத்தின் பட்ஜெட் 100 கோடி ரூபாய்க்கு மேல் இருக்கும் என்று கூறப்பட்டு வந்தது. இந்நிலையில் 160 கோடி ரூபாய் என்பது அதிகாரப்பூர்வ பட்ஜெட் தொகை என்று தெரிய வந்துள்ளது. காலா படத்தின் தலைப்பும் கதையும் தன்னுடையது என்று ராஜசேகரன் வழக்கு தொடர்ந்துள்ளார் அல்லவா? அதற்கு அளிக்கப்பட்ட பதில் மனுவில் படத்தின் பட்ஜெட் தொகை 160 கோடி ரூபாய் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. கஸ்தூரி மீது பாய காத்திருக்கும் சிம்பு ரசிகர்கள். சிம்புவை பற்றி கஸ்தூரி எதிர்மறையாக விமர்சித்திருப்பதால் அவர் மீது கோபத்தில் இருக்கின்றனர் சிம்பு ரசிகர்கள். ரஜினியின் அரசியல் பிரவேசம் குறித்து ஒரு கருத்தை ட்விட்டரில் வெளியிட்டு அதன் மூலம் பரபரப்பு வளையத்திற்குள் சிக்கியவர் நடிகை கஸ்தூரி. அதை வைத்தே ரஜினியை நேரில் சந்தித்தது, அந்த புகைப்படத்தையும் ட்விட்டரில் பதிவிட்டு அரசியல்வாதி போல பப்ளிசிட்டி தேடிக்கொண்டார். இந்நிலையில் சிம்புவை சீண்டும் வகையில் ஒரு பதிலை கூறியுள்ளார் கஸ்தூரி. அன்பானவன் அசராதவன் அடங்காதவன் படத்தின் தோல்வி குறித்து ட்விட்டரில் ஒருவர் கேட்ட கேள்விக்கு பதிலளித்த கஸ்தூரி, அவர் தொழிலையே மாற்றும் நிலை உருவாகி இருக்கிறது என்று கூறியிருக்கிறார். அடுத்த சூப்பர் ஸ்டார் என்ற கனவில் சின்ன வயதிலேயே லிட்டில் சூப்பர் ஸ்டார் என்று கூறிக்கொண்டு வந்தவர் சிம்பு. முழு நேரமும் சினிமாவில் இருப்பவரை போய் கஸ்தூரி இப்படி சொன்னது சிம்பு ரசிகர்களை கோபத்தில் ஆழ்த்தியுள்ளது. இத்தனைக்கும் அந்த படத்தில் கஸ்தூரியும் நடித்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது போன்ற பல வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் உங்க கமெண்ட்டுகளை எங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.